என்னப்பா சட்டை எல்லாம் அந்த ஏன் உங்க அம்மா ஆசையா வளர்த்துக்கிட்டு இருக்கா ஒரு நாய் அது மேல விழுந்து சரி சரி வேற சட்டை போட்டு வேற ஏது சட்டை ஒரு சட்டைக்கு பட்டன் கிடையாது இன்னொரு சட்டைக்கு காதல் கிடையாது மத்த சட்டை எல்லாம் லாண்டரிக்கு போயிருக்கு வரதுக்கு ஒரு வாரம் ஆகும்

காஞ்சிபுரம் காமாட்சி மன் கோவுல்ல பாலாபிஷேக்கு செய்யறதா வேண்டிகிட்டேன் முன்னோர் ரூபாய் செலவாகும் எந்த குத்தம் பண்ணாலும் தெய்வ குத்தம் பண்ணக் கொடாது சரி சரி நன்ன அப்படா இதுக்கு ஜோடி கடைச்சா வாங்கிட வேண்டித்தா அண்ணா

இந்த குத்தல் பேச்சலாம் எனக்கு பிடிக்காது என்னால கஷ்டப்படுற அந்த குடும்பத்துக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும் என்ன செய்ய போறீங்க இவனை நம்மோட தங்க வச்சு டாக்டருக்கு படிக்க வைக்க போற கூட பிறந்தவங்க தம்பி அங்க குப்பை மேட்ல ஏதாவது கிடைக்காதார தேடிட்டு இருக்காரா இந்த லட்சணத்துல மச்சனரே இவர் உச்சியில ஏத்த போறாராம் செல்வி முதல்ல அவனை வீட்டை விட்டு வெளிய அனுப்புங்க கொண்டாம் கொடுத்தா எல்லாம் வீட்டுல வச்சுக்கிட்டா குடும்பத்துல குழப்பம் தான் வரும் ஒரு குழப்பமும் வராது அதான் பாத்துக்கிறேன் நீ உன் வேலை பாரு நான் போறேன்

சைனிஸ் ரெஸ்டாரன்ட்ல தான் நல்லா இருக்கும் வாப்பா உட்காரு சாப்பிடு நல்ல வேலை தம்பி வந்துட்டா இவன ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இந்த நன்றி கட்ட ஜென்மங்களை வாங்க வாங்க வாங்கிடணும் ஏன் நீ எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டீங்க இதை மட்டும் ஏன் சாப்பிட கூப்பிடல ஆமா இவர் வெட்டி முடிக்கிறாரு

யாரிமே இது இவர் தம்பி ஏய் சொன்னே தானே உங்க அக்கா கிட்ட நடந்து ஃபீல் பண்றியா ஆமா எனக்கு பயமா இருக்கு ஏ என்ன பயமா வச்சிட்டு இங்க என்ன என்னமோ நடக்குது நான் போய்டலாம்னு இருக்கேன் சி சி அதுக்கு ஆக அவசரப்பட்டு போய்டாத

நான் நல்லது தானே சொன்னேன் நல்லது கெட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நீ உங்க வேலையை பார்

இப்பதான் இந்த பட்டிக்காடு இந்த பட்டணத்தை புரிஞ்சுக்க போறோம் யாரு ஒருத்தர் இல்லையா ஒருத்தர் இல்லையா இனி யாரு பாத்ரூமா பேசுது இருக்கும் இருக்கும் அப்பா நல்ல வேலை போயிட்டாரு சீக்கிரம் போ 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 பாத்ரூம் எப்படி பேசுவோம்

អូតើតើអ្ហាហា

உன் பொண்ணுக்கு மாப்பிள தேட போறேன்னு டாக்ஸில நாலு நாள் பேயா அலைஞ்சிய புடிச்சிய விடுவனா நான் யாரு துரும்ப தூணாக்கி தூண துப்பாக்கி ஆக்குறவ வசமா புடிச்சிட்டேன் யார டாக்ஸி டிரைவரியா யா சும்மா இருக்க மாட்டீங்க பெரிய இன்ஜினியர் மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் துபாயில என்ன கடற்குள்ள வேற பாக்குறாரு நல்லா விசாரிச்சியா துபாய் கணர்ல தூர் வரவனா இருக்க போறான் அதுக்கு இல்லம்மா ஒருவேளை அந்த இன்ஜினியருக்கு நம்ம பொண்ணை புடிச்சு போச்சுன்னு வச்சுக்க கல்யாண செலவுக்கு என்ன பண்ண போறோம் வழக்கம் போல பெரியவன் தலையை உருட்ட வேண்டியதுதான் அவன் தலையை உருட்டி உருட்டி உருட்டிதான் அது கூழாங்கல்லாம் ஆயிடுச்சு இனிமே அவனை வச்சு தான் விளையாடலாம் என்னது மாடியில வாந்தி எடுக்கிற சத்தம் யாரு வேற யாரு நம்ம மருமகதான் கல்யாணம் ஆகி மாத்த கணக்கில் ஆகுது இல்ல உண்டா இருக்கா போல் இருக்கு அடி சக்க படம் எப்படி ஓடி போய் பத்து கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வா ஸ்வீட்டா எதுக்கு மிட்டாய் கடை வைக்கிறது அடைச்சி அப்பா இது இருந்துகிட்டு நீ அப்பா ஆனது எங்களுக்கு தெரியாத நினைச்சுட்டு இருக்கியா மேல போய் பாரு குற்றால நீர் வச்சு மாதிரி குடம் குடமா வாங்கி எடுத்துக்கிட்டு இருக்கா உன் பொண்டாட்டி ஓடு ஓ என்னங்க இப்பதான் வரீங்களா ஏன் செல்வி அப்பா அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா என்னது அதாமா அது வாந்தி எடுத்தேமே வாந்தி எடுத்தேனா ச்சே என்னமா நீ இந்த காலத்துல கல்யாணம் ஆகாத பொண்களே கர்ப்பம் ஆயிடுறாங்க நம்ம வீட்டு குழந்தை காலையில என்னடி சாப்பிட்ட ஹோட்டல கண்ணா தின்னு இருப்பா வாய துறந்து சொல்ல என்னமா உன்னை தானே கேக்குறாங்க என்னமோ மாதிரி நான் இருக்கேன் நீங்க கைய கல்யாணமாகாதான் என்னங்க சும்மா வாந்திதானே நீங்க யோசிக்கிறத பார்த்தா இவளுக்கு அம்மா வாங்கி இருக்கும் போல இருக்கா

ஏழாயிரம் துபாயி என்ன கிணறு இப்படி எல்லாம் சொன்ன இப்ப கிணறு தூளாயிரு இப்ப கவலைப்பட்டு பிரயோஜனம் பஞ்சிய நெருப்பியும் பக்கத்துல வச்சுங்க பத்திக்கிச்சு நான் பத்திக்கும் அப்பவே சொன்னேன் கேட்டாதானே நீ தீர்க்க தரிசுமா கரெக்டா சொல்லிட்ட இந்த திருட்டு கும்பலுக்கு தெரியலையே சுமாரியா எல்லாம் இவனால வந்த வேதனை அநாத விடுதலை இருந்தவரை இங்க கூட்டிட்டு வராம இருந்திருந்தா என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா இப்போ